பண்ணி டெப்த் எல்லாம் அசஸ் பண்ணி ஹியூஜ் பிளட் லாஸ் இருந்தது. ஃபைவ் கிராம்ஸ் ஹீமோகுளோபின் தான் இனிஷியலாக இருந்தது. ரெண்டு யூனிட் பிளட் கொடுத்து எல்லா வூண்டையும் சூச்சர் பண்ணி இப்போதைக்கு பேஷண்ட் எங்கள் டாக்டர் வந்து ஸ்டேபிள் கண்டிஷனில் இருக்காரு. அண்டர் அனஸ்தீசியால இருக்கிறதுனால we have to wait and see for another six to eight hours for his recovery.
மைக்க டவுன் பண்ணுங்க. டேய் Sir, மருத்துவர் என்ன சார் பிரச்சனை இருந்துச்சு ஏற்கனவே?
இதை பத்தி வந்து அந்த மருத்துவர் வெளியில வந்து சொன்னாதான் சார் தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சதுல அவருக்கு ஏதோ அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆறு தடவை கீமோதெரப்பி கொடுத்தோம், ஆறு கீமோதெரப்பி கொடுத்து வீட்டுக்கு வந்து நுரையீரல் பாதிப்புன்னு சொன்னதுனால நான் வீட்டுக்கு கூட்டு போயிட்டேன். வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஆக்சிஜன்ல வச்சிருந்தேன். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து திரும்பி சிக்காயிட்டதுனால வெளியில ஒரு தனியார் மருத்துவருக்கு போனேன்.
ஏய் மைக் தமிழ் இருப்பா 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 இருப்பா.
அங்க போனோடனே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, நுரையீரல் பாதிச்சிருக்கு, அது ஏன்னு தெரியல அப்படின்னு சொன்னாரா என்னன்னு தெரியல.
ஏய் மைக்க டவுன் பண்ணுங்கடா, மூஞ்ச தெரியல.
அவர் என்ன சொன்னாருங்கிறத அந்த பையனும் சொல்லலை. அதை பத்தி கேட்க வந்துதான் அந்த டாக்டர் கிட்ட தர்க்கமாயி தர்க்கமாச்சா இல்லையாங்கிறது கூட டாக்டர் வெளியில வந்து அவரே பேசினாதான் தெரியும். நாங்க வந்து அந்த பையன் மூலியமா கேட்கறது இதுதான். ஒரே ஒரு பையன், அந்த பையன் மட்டும்தான். அவனையும் பிடிச்சிட்டோம். பிடிச்சி போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்தர் என்கொயரி போலீஸ் தான் பண்ணணும்.
சார், சம்பவம் ஓபி ரூம்ல நடந்துச்சா சார்? சம்பவம் ஓபி ரூம்ல நடந்துச்சா? அவரோட ரூம்ல நடந்துச்சா சார்?
அவருடைய ஓபி ரூம்குள்ளதான் கதவை சாத்திட்டு அவர் ரூம்ல குத்தி இருக்கிறான்.
தமிழே தமிழ் மைக்கு டைட் ஆகும். தமிழ்
கழுத்துல, காதினோட பின்பகுதியில, நெத்தியில, முதுகு த ரெண்டு பக்கம் முதுகுலையும், அதுக்கப்புறம் வந்து தலையில ரெண்டு இடத்துல, வயிற்றுல வந்து கையால தான் குத்துனதுனால வயிற்றுலையும் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எந்த ப்ளீடிங்கும் இல்லை.
பா மைக்கு டவுன் பண்ணுங்கப்பா, முகம் தெரியல. இந்த மைக்கு மூஞ்ச தெரியல, அப்புறம் கத்திட்டு இருந்தேன்னா கத்துறது மூஞ்சி மறைக்குது, அப்புறம் கத்துறேன்.
மற்ற வூண்ட்ல எல்லாம் பிளட் லாஸ் நிறைய இருந்தது. அவர் ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டு, ஹார்ட்டுக்காக ஆப்ரேஷன் பண்ணவர். அதில் வந்து மாத்திரை மருந்து அசிட்ரோன் மாத்திரை போடுறதுனால சாதாரணமாக ப்ளீடிங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எக்ஸசிவாக. இதனால வந்து எக்ஸஸ் ப்ளீட் ஆனதுனால நம்ம உடனே இமீடியட்டாக தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணி cardiothoracic, vascular surgery, neuro surgery எல்லா டிபார்ட்மெண்ட் சர்ஜனும் சேர்ந்து அவரை ரிசசிடேட் பண்ணி நல்ல முறையில் ஆப்ரேட் பண்ணிட்டோம். இப்போதைக்கு பேஷண்ட் அண்டர் அனஸ்தீசியாவில் இருக்காரு. ஹீமோடைனமிக்காக அவர் ஸ்டேபிளாக இருக்கார்.
சார், மொத்தம் எத்தனை இடத்துல கத்தி குத்துப்பட்டிருக்கு சார்?
ஏழு இடத்துல கத்திக்குது.
கூட அவருக்கு அந்த அட்டாக் நடக்கும்போது கூட யாரும் இல்லையா சார்?
விக்னேஷ் பல்லாவரம் பெருங்களத்தூர். விக்னேஷ் பேஷண்ட்டோட பையன் வந்து விக்னேஷ் பெருங்களத்தூர். சரிங்களா? அவங்க அம்மா பேரு காஞ்சனா. டாக்டர் வந்து Balaji, associate professor, medical oncologist, renowned medical oncologist, and he has been from the hospital inauguration வரைக்கும் he has been working here and he is very sincere also. But only problem வந்து அவர் ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்ட்டு, பேஸ் மேக்கர் வச்சிருக்காரு. அயோட்டிக் அனியூரிசமுக்கு அயோட்டாவே ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு அவருக்கு சிந்தட்டிக் கிராஃப்ட் போட்டு. அந்த மாதிரி கண்டிஷனில் அவர் ப்ளீடிங்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அசிட்ரோம்னு ஒரு டேப்லெட் போடுவார். அதை இந்த மாதிரி கத்தி குத்து பட்டு ப்ளீடிங் ஆனதுனால எக்ஸசிவாக ப்ளீடிங் ஆகி அந்த ப்ளீடிங்னால தான் அவருக்கு ப்ராப்ளம் வந்தது கத்தி குத்தை விட.
அந்த கேமரா என்னாச்சு? நல்லாவா இருக்குது இதெல்லாம்? இப்ப மருத்துவரோட உடல்நிலை எப்படி சார் இருக்கு? சீரான நிலையில இருக்கா? எப்படி ஆபத்தான நிலை?
இப்போதைக்கு நானும் வந்து ஒரு எமர்ஜென்சி மெடிசன் அனஸ்தீசியாலஜிஸ்ட்டு. ஸோ இமீடியட்டாகவே ரிசசிட்டேஷன் டுக் ஓவர் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம். பண்ணி இப்போதைக்கு வந்து பாலாஜி சார் வந்து ஸ்டேபிளாக இருக்காரு. We pray God that with our effort we will come around.